உனக்கு வாயே இல்லையா? மைதா மாவா போட்டு அப்பி வச்சிருப்பீங்க, இல்ல கோதுமை மாவா?
மீனாட்சியா? என்ன அது? மீனாட்சி.
அண்ணி வேலையில பம்பரமா இருந்தா.
சுந்தரம். இனிய நண்பர்கள் வணக்கம்.
ஊசி ஊசி.
என்ன அணி அணி வேலையில் பம்பரமாக இருக்கார்கள். தேங்க்யூங்க, thank you. இப்ப கொஞ்சம் எல்லாம் டல்லு தான்.
ஹாய் ஹலோ உறவுகளே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம்.
கொஞ்சம் இந்த 2 நாளா கொஞ்சம் டல்லு தான்.
நான் தான் உங்க Naan Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு 95 பேர் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு 4 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணாவோட ஐடியும் கீழே பின் பண்ணி வச்சிருக்கேன். சங்கர் குமார் சின்ன கோடு 210. அந்த ஐடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்காக தான் நாங்க இந்த லைவ்ல கஷ்டப்பட்டு உட்கார்ந்துருக்கோம். உங்களோட சப்போர்ட் வேணும், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் லவ்லி, ஹாய்ங்க. கர்ச்சீப் மட்டும்தான் தெரியும்.
அண்ணி லைவ்ல இல்லாம என்ன வேலைப்பாடு செய்வீங்க? நானும் தைக்கிறதுக்கு வரவா? வாங்க வாங்க, தாராளமா வாங்க. ஹாய் ஹாய் லவ்லி, வாங்க lovely world.
Hi, how are you? நல்லா இருக்கேங்க.
Eswaramoorthy,
ஈஸ்வரமூர்த்தி ஹாய்ங்க.
Eswaramoorthy, how are you? நான் ஃபைன் ஃபைன். யாரு நம்ம மாப்பிள்ளை மாதிரி
நான்
கௌதமா? கௌசியா? ஹாய் கௌசி.
கௌசியா இல்ல
ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் தான் உங்க Naan Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
கௌதம் பரவாயில்ல, மாப்பிள்ளை மாப்பிள்ளையா
நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ப்ளீஸ் எங்க சேனல் பாக்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க உறவுகளே. இன்னைக்கு நம்ம சேனல்ல கேக் கட்டிங், ஓகேங்களா?
சொல்லுமா.
கேக் வெட்டுறோம், தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம். உங்க ரீல்ஸ் ரியல். நன்றி நன்றிங்க. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம்.
How are you? நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். எனக்கு கட்சி மட்டும்தான் தெரியும்.
உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புது முறையாய் உண்டாக்கும் கைகளே.
தெரியல.
அந்த வீடியோ போடுங்க பிரதரே. உழைக்கும் கைகளே அந்த பாட்டு போடுங்க. நேயர்கள் விருப்பம். அக்கா அண்ணா நல்லா இருக்காங்களா, சாப்பிட்டாங்களா? எனக்கு தெரியாது, நான் கேரளா. அப்படியா?
கேரளாவா?
உங்களோட சப்ஸ்கிரைபர் அவங்க.
தெரியலையே. லவ்லி வாய்ஸ் 2.0 வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம்
வணக்கம் வணக்கம் உறவுகளே. லைவ் பாக்குறவங்க ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எங்க சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
சிஸ்டர் தான், அவங்களும் சிஸ்டர் தான். வணக்கம் சிஸ்டர், வாங்க.
கண்மணி ஜோதி ஜோ அக்கா சாப்பிட்டீங்களா?
வாங்க ஜோதி, வாங்க ஜோதி, வணக்கம். அண்ணாவோட ஐடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கீழே பின் பண்ணிருக்கேன் பாருங்க ஜோதி. ஹாய் நண்பர்களே, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னொரு 95 சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா நம்ம சேனல்ல 4 lakh subscriber reach பண்ணிட்டோம், கேக் வெட்டலாம். எங்க வீட்டு பிள்ளை புன்னகை பேரரசி, யூடியூபின் கலையரசி, என் ஆருயிர் தங்கை, நலமா? வீட்டில் எல்லோரும் நலமா? சாப்பிட்டீங்களா? லைக் மதியம் வணக்கம் தங்கை. நன்றி நன்றி. சாப்பிட்டோம், எங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கோம். ஓகேங்களா அண்ணா? வணக்கம். அவங்களும் யூடியூபர் தான், அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க எனக்காக. ஓகே.
ஹாய் டோரா. எனக்கு சப்ஸ்கிரைப்
டான்ஸ் ஆடும்போது கீழே விழுந்துராதீங்க, நல்ல வேளை கார். ஆமா ஆமா, அந்த வீடியோவா? அதையும் தாண்டி புனிதமானது அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? அதானே.
பிரியா வாங்க வணக்கம். சபரிராஜ்
எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா? இங்க 2 சேனலுக்கு தாங்க ப்ரமோஷன். சாரி.
என்னோட கமெண்ட் வரலையா சகோதரி? வரல.
என்னோட கமாண்ட் வரலையா சகோதரி? தெரியலங்க. கூடுவாஞ்சேரி மேடம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? திருநெல்வேலியில இருந்து லக்கி, வாங்க வாங்க.